ஒரு நீதியரசரை பற்றியோ அவர் வழங்கிய நீதியை பற்றியோ பேசுகிற பொழுது இரண்டுக்கும் இடையே ஒரு இடைவெளி இருக்கிறது. நானும் சில காலம் வழக்கறிஞராக இருந்தவன் என்ற முறையில் நான் இதை தெளிவாக உங்களுக்கு சொல்ல முடியும். ஒரு நீதியரசர் வழங்கிய நீதி குறித்து நாம் விமர்சிக்கலாம். ஆனால் அந்த நீதியரசருக்கு ஒரு மோட்டிவ் நாம் கற்பிக்கக்கூடாது. இந்த காரணத்தினால்தான் இவர் இப்படி ஒரு நீதியை வழங்கினார் என்பது போல நீங்கள் ஒரு கருத்தை வழங்கினால் it leads to contempt of court. அப்பொழுது உண்மையிலேயே நீங்கள் நீதிமன்ற அவமதிப்புக்கு உள்ளாகிறீர்கள். இப்பொழுது ஊடகங்கள் பலவற்றில் அவர் வழங்கிய தீர்ப்பைத்தான் விமர்சித்திருக்கிறார்கள். சில பேர் எல்லை மீறி நீதிபதியையும் விமர்சித்திருக்கிறார்கள். அப்படி நீதிபதியை விமர்சிப்பது என்பது எந்த வகையிலும் ஆரோக்கியமானதில்லை. ஆனால் நீதியரசருக்கு முன்னால் வந்த வழக்கு என்பது ஒன்று, அவர் வழங்கிய தீர்ப்பு என்பது வேறொன்று. அதுதான் ஆச்சரியத்தை, வியப்பை நமக்கு தருகிறது.